Morning friends. எனக்கு மாயாவுக்கு முத்துக்குருமுக்கு இன்னும் ரொட்டி கொடுக்கல. ரொட்டிக்கு வெயிட் பண்ணுறானுங்க. அண்ணாந்து பார்த்துக்கிட்டு அண்ணாந்து பார்த்துட்டு ரொட்டிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. வேடிக்கை பார்த்துக்கிட்டு அவனும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாய் ஹலோ முன்னாடியே சொல்லிடுறான், ரொட்டி வேணுமாமா. மாயப்பண்ணோட காலை வணக்கங்கள், காலை வணக்கங்கள், காலை வணக்கம். அந்த காலில் சொல்லணும்ல, மாற்றி மாற்றி. சிட் சிட் சொல். பாத்தியா பாத்தியா, மதிக்க மாட்றான், மதிக்க மாட்றான். எதையோ டார்கெட் பண்ணுறான், எதையோ டார்கெட் பண்ணி அந்த மரத்து வந்து அவனும் மேலே பார்த்துக்கிட்டு இருக்கான். அண்ணாந்து மேலே அணில் கிணில் இருக்கும், கச்சுன்னு கேட்சு பிடிச்சிடலான்ட்டு. பாவம், அப்படி அணில்லாம் பிடிக்கக்கூடாது, பாவம். நம்மளாம் ஃப்ரெண்டுங்க, அவங்களாம் பிடிக்கக்கூடாது. ஒரு ரொட்டி எடுத்துகிட்டு வரேம்மா. ஆ ரொட்டி இங்கே வச்சுருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம எப்போயும் உட்கார இடத்துக்கு போகலாம். இன்றைக்கி பெரிய பாக்ஸாக பெரிய ரொட்டி வாங்கியாச்சு, பெருசு, ஐம்பது ரூபா ரொட்டி. தனித்தனியாக வாங்குவேன். வாங்கியாச்சு. வாங்க, ரொட்டி கேட்டு வராங்க எல்லோரும். வாங்க ரொட்டி கேட்டு வாங்க, ரொட்டி கேட்டு வாங்க, வாங்க ரொட்டி சாப்பிட வருவாங்க. பத்தியா தள்ளி விடுறத பத்தியா பாத்தியா, அதை தள்ள தன்னை போச்சு போச்சு. வா, சரி சரி, சண்டை வேணாம், நானே பொறுத்துக்கிட்டேன், உங்களுக்கு எதுக்கு சண்டை? வாங்க. Sit sit sit, sit down sit down. Maya முத்துக்குறும்பு முத்துக்குறும்பு விடு. இங்கே எவ்வளோ பெரிய வாய் வச்சு கடிக்கிறான் பாருங்க. சரியான அளவு வாய், எவ்வளோ பெரிய வாய் வச்சு இந்த பொம்பளை கடிக்கிறது. இது ஏற்கனவே வாயாடி பொம்பளை, வாய் கிழிஞ்ச வச்சு சொரா மீன் வாய் வச்சவ. இதில் இந்த இவர் இவர் வினயமாக கடிக்கிறாரா, வினயமாக அவளை வினயமாக. கீழே வா வா, கம், கீழே இரு, கம். அச்சே ஏன்னா இப்படி இருக்கேன். விடு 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 விடு. இந்தா, ஏய் ஏய் ஏய், இந்த இந்தா வா மாயா, உட்கார் உட்கார் உட்கார். Sit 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 sit. இன்னொரு தடவை சொல்லிட்டு போயிரு, இன்னும் ஒரு தடவை சொல்லிட்டு போயிரு. உட்கார் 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 உட்கார். காலை வணக்கங்கள், குட் மார்னிங். காலை வணக்கங்கள், குட் மார்னிங். போதும் போதும், நீ அங்கேயே நிறைய தடவை சொல்லிட்ட, ரொட்டி வாங்கிட்டு போயிரு. இந்தா வாயா வாயா, முத்து இங்கே வந்தா குறும்பு. இந்தா இந்தா வா, ஓடியா ஓடியா. வம்பு பண்ணுறதுக்குன்னே போவான் அவளை. வாயா வா வா.
பாருங்கள், ரொட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, வருவா. இவனுக்கு இந்த ரொட்டி போட்டு வச்சுக்க எப்பயும் போல் போட்டு வச்சா இவர் எப்பயும் போல் முத்துக்குறும்பு வந்து கிராக்கியாக வருவார். மாய பொண்ணு வந்துட்டா, அவளுக்கு மறுபடியும் ரொட்டி கொடுத்து அனுப்புவோம். என்னடா முக்கா முக்கா ரொட்டியே வருது மாய பொண்ணுக்கு, எல்லாமே உடஞ்சி உடஞ்சி வருது. இங்கே எல்லா ரொட்டியும் உடஞ்சிருக்கு. இந்தா பனி ஓவராக விழுகுது, மழை இல்லாமல் போச்சு, செடிகளுக்கெல்லாம் தண்ணி விடாமல் கிடக்கு பூரா. புல் செதுக்கணும், தண்ணி விடணும், பிரச்சனைகள் நிறையா இருக்குது. என்ன பண்ணுறது? முத்துக்குறும்பே வா. சரி சரி, விடு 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 விடு, போதும் போதும் போதும். நீ ரொட்டி எடுத்துக்கோ, ரொட்டி எடுத்து வா. எதுக்கு என்னது கோவம் வருது இன்னைக்கு என்னமோ முத்துக்கு? ஏய் இந்தா நகர விடாமல் வச்சிருக்க அவனை. வா மாயாவை எதுக்கு நகர விடாமல் வச்சிருக்க? என்னன்னு தெரியல முத்துக்குறும்புக்கு நீ கொல்ல கோவம் வருது. பப்புக்குட்டி ரொட்டி வேணுமாயா? ரொட்டி வேணுமா? அம்மா தரவா? பரவாயில்ல. அவள் வேறு ரொட்டி கேட்குறா, அப்புறமா வெளியே வந்து சாப்பிடுவா. இவங்க சாப்பிட்றதுனால அவளும் ஆசைப்பட்டு கேட்குறா. போ போகிறான் முடிச்சவ மாயா. எடுத்துக்க பாப்பு. பார்த்தீங்களா, அவனுக்கு ரொட்டி கொடுத்துருக்கான். நான் போய் மிரட்டுறத, அங்கே ஒரு மிரட்டுறத பப்பு வந்தா பப்புவை மிரட்டுறத ரொட்டி கொடுத்து. அதனால தான் இவங்க அடைச்சி அடைச்சிட்டு எப்படினாலும் மாயா ஏற்றுக்கவே மாட்டேன் பப்புவை. சண்டைக்கு ராவுவா. ம் போச்சா ஒரு ரொட்டி? ஏய் புடிங்கிட்டு போயிட்டாடி, புடி ஒத்தடி ராக்காச்சி புடிங்கிட்டு ஓடிட்டா. நீ வாயா இங்கே அம்மாட்ட. முத்து இங்கே வா, ரொட்டி எடுத்துக்கோ. அவ அவ ரொட்டியவே போய் தின்னணுமா நீ? ஓ ரொட்டி எடுத்துக்கோ. பிடிங்கிட்டே போயிட்டா பையன்கிட்ட இருந்து. ம் நீ எப்படிப்பட்ட சண்டியர் சொர்ணாக்கான்னு எனக்கு தெரியும். ம் வீடியோவே எடுக்க முடியலங்க. காலையிலான ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அது இதுன்னு வச்சு ஓட்டிக்கிட்டு வீடியோ ஃப்ரீயாகவே வீடியோ மைண்டாகவே வீடியோ எடுக்க முடியல என்னால்.
டூ மந்த்தாகவே அப்படி தான். என்ன பண்ணுறது? இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். சேட்டை இவங்க சேட்டைங்களே, எப்படினாலும் இவங்களுக்காகவே தான் எந்திரிச்சு நான் எல்லா வேலையும் பார்த்துக்கிறது. இவங்களுக்காக இவங்க இருக்க போய் தான் நான் எந்திரிச்சு சுறுசுறுப்பாக இருக்கேன். இல்லாட்டினா என்னோடய சுறுசுறுப்பெலாம் என்றைக்கோ போயிருக்கும். இப்போதைக்கு என்னை காப்பாற்றிக்கிட்டு இருக்கவங்க இவங்க தான். சண்டை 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 வேறு போட்டுக்கிறானுங்க ரெண்டு பேரும். முத்துக்குறும்பு என்னமோ மாயா இன்னைக்கு அப்படி அப்படி அர அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி வச்சான். எதுக்குன்னு தெரில. காதை வேறு ஒரு பக்கம் தொங்க விட்டு தெரியுது முத்துக்குறும்பு, அழகு குறும்பு. அங்கே வேறு அவன் விருமாண்டி இருக்கான், அவனுக்கும் போய் ரொட்டி கொடுக்கணும். மாயாக்கு பசி போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இங்கே ரொட்டி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சேட்டையெல்லாம் பண்ணுவாங்க, செல்லை தட்டி விட்டுருவானுங்க, ஒழுங்காக வச்சு வீடியோ எடுக்க முடியாது. ரொம்ப பனி பாருங்கள், மோடமாகவே இருக்குது இன்றைக்கி. பனியினால் மோடமாக இருக்கா இல்லை மோடம் தானான்னு தெரில. பனியும் இருக்குது, ஆனால் மோடம் ஃபுல்லாக ஒரு மாதிரி. மணி எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் ரொம்ப மோடமாக இருக்குது, இருட்டு கட்டிக்கிட்டு இருக்குது. மழையா பனியாண்டே தெரில. மழை வருமா இல்லை பனியான்னு தெரில. மழை வந்தால் நல்லது இந்த மரங்களுக்கெலாம். தண்ணி விடாமல் கிடக்கு. இந்தையா மாயா இந்த கிட்டன்னு கொண்டு தான் வெறும் குண்டா போச்சு. கடவுளே சாய்பாபா. வெயில் வருது, லைட்டாக வெயில் தெரியுது.
கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் போய் விருமாண்டிகிட்ட போகணும். ஏன்னா அவன் முன்னாடியே போயிட்டோம்னா அது அடுத்த பக்கம் போயிட்டான்னா பிடிக்க முடியாமல் போயிடும். நேற்றுலாம் போயிட்டான்னு சொன்னாங்க. அது ஒரு தெருவில் போனால் கூட வந்துடும். அது நாலு தெருவு தாண்டி நேற்று போயிட்டான் அப்படின்னா. அதனால் கொஞ்சம் நேரம் ஆனால் ஒம்பது மணி ஆனால் பசங்க வர ஆரம்பிச்சிருவானுங்க, வேலைக்கு போகிற பசங்க. அந்த டயத்தில் போய் ரொட்டி கொடுத்து அவுத்து விட்டோம்னா வந்துடுவான், பார்த்துக்குவாங்க. முத்துக்குறும்பு முத்துக்குறும்பு, ஆட்டுக்குட்டி குறும்பு, ஆட்டுக்குட்டி குறும்பு. காதுக்குள்ளே மருந்து ஊற்றணும், அழுக்கு சேர்ந்துருக்கும், ஊற்ற விட மாட்டுது. காதுக்குள்ளே மருந்து ஊற்றணும். வெயில் வந்துடுச்சு, இப்போ தான் சொல்லி வாய முடியல, வெயில் வந்துடுச்சு. லைட்டாக அந்த ஒரு ஒரு மூலையில் வருது. இந்தா இந்தையா வாயை தர. ஆ வேணும்னே வம்புக்காடிங்க. காதுக்குள்ளே ஏதோ இருக்குது, அது மருந்து ஊற்ற விட மாட்டடா நீ. மருந்து ஊற்றுவோமா? தூக்கி போட்டு விளாட்ற பாருங்க, ரொட்டி கொடுத்தா பாருங்க, அங்கே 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 தூக்கி போட்டு உடைக்கிறது பாருங்க, பார்த்துக்குங்க. உடச்சி சாப்பிட்றான் பார்த்து. மாயாவை முழு ரொட்டியை வாயில் தூக்கி கீழே தூக்கி போட்டு உடைக்குது. உடச்சி பீஸ் ஆனோடனே சாப்பிடுது. ஆ பாருயா, தூக்கி போட்டு உடச்சி பீஸ் சின்ன பீஸ் உடஞ்சி விழுந்தோடனே அதை எடுத்து சாப்பிட்றான். எவ்வளோ விவரம் பாருங்க. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், see you. இவங்களெல்லாம் அடைக்கலாம். அடைச்சிட்டு பாப்பா கூட்டியை திறந்து விட்டுட்டு போய் விருமாண்டிக்கு ரொட்டி கொடுத்துட்டு வரலாம். பாய்.